இரு தரப்பினரும் வாதங்களை ஆரம்பிக்கலாம்.
ஸோ மிஸ்ஸஸ் Prem Anand, நேற்று டிஃபென்ஸ் லாயர் உங்ககிட்ட கேட்ட அதே கேள்வியை தான் இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போறேன். நீங்க சொன்னதை வச்சு உங்க புருஷனுக்கு நிறைய அஃபேர்ஸ் இருந்திருக்கு, அப்புறம் அது பல வருஷமா தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப ஏன் நீங்க ரியாக்ட் பண்றீங்க? எதுக்காக இப்ப நீங்க டைவர்ஸ் விரும்புறீங்க?
Your honour, நேத்து நான் நீதிமன்றத்தில் சொல்லிட்டேன், என்னோட ஹஸ்பண்ட் இத்தனை நாள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரோ அதெல்லாம் வீட்டுக்கு வெளியில தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவரோட இந்த விளையாட்டெல்லாம் வீட்டுக்குள்ளேயே ஆரம்பமாயிடுச்சு. அதனால வேற வழி இல்லாம நான் இதை எதிர்க்க வேண்டியதாயிடுச்சு. அதனாலதான் விஷயம் இந்த அளவுக்கு வந்துருச்சு.
எனக்கு ஒன்றும் புரியல. வீட்டுக்குள்ளனா அதுக்கு அர்த்தம் அவர் வெளியில இருக்கிற பொம்பளைங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றாரா?
வெளியில இருந்து யாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு பொம்பளை இருக்கா.
யார் அந்த பொம்பளை? நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? சொல்லுங்க மிஸ்ஸஸ் Prem Anand.
என்னோட தங்கச்சி உத்ரா.
என்னம்மா உளறிட்டு இருக்க நீ? என்னம்மா பேசுற நீ? ஏமா இப்படிலாம் பண்ற? கடைசியா நீ உன் கூட போற தங்கச்சியோட மானத்தைய வாங்க ஆரம்பிச்சிட்டியம்மா. இப்படி எல்லாரும் முன்னாடி நின்னு ஏமா இப்படி ரெண்டு பேர் மானத்தைய வாங்குற? இன்னும் எவ்வளவு கேவலமா போவ நீ? என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? அசிங்கமா இல்லையாமா உனக்கு? ஏமா இப்படி பண்ற நீ?
ஆர்டர் ஆர்டர். இத பாருங்க மிஸ்டர், நீங்க நீதிமன்றத்தை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. மிஸ்டர் Prem Anand, நீங்க இவரை நீதிமன்றத்தை விட்டு வெளியில அனுப்புறது தான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மேக் ஷூர் that இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் கோர்ட்டுக்குள்ள வராம இருந்தே ஆகணும். இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் குற்றத்தின் கீழ் நான் இவர் மேல கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும்.
ஆதி, ஆதி வெளியே வா.
யார் என்ன விடுங்க.
ஆதி, ஜட்ஜி கோவப்படுறாரு, வெளியில வா.
அம்மா, நீ உன்னை மட்டும் இல்ல, உன் கூட பிறந்தவங்கள, புருஷனை, உன் பெத்த புள்ளைய கூட அவமானப்படுத்துறமா நீ.
ஆதி சொல்றத கேளு, இது வீடு இல்ல, இது கோர்ட்.
ஏமா இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற?
ஆதி சொல்றத கேளு, வெளியில வான்னு சொல்றேன்ல. ஆதி வெளியில வா.
வேண்டாமா.
The court is adjourned for 10 minutes.
கண்ணா, ஆதி, ஒரு நிமிஷம். ஆதி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இது கோர்ட்.
என்னப்பா பண்றது? உங்க மேல பழிக்கு மேல பழியா போட்டுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா என்ன? இதுக்கு நடுவுல சித்தியா ஏன் இழுக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
என்ன பண்ண சொல்ற? எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு ஆதி கண்ணா. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு கிளம்பி போ.
டேட், நான் எங்கேயும் போக போறதில்ல. உங்களை இங்க தனியா விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் டேட்.
நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற ஆதி? இந்த மாதிரி நடந்துக்கிறதால பிரச்சனை இன்னும் அதிகம் தான் ஆகும். கண்ணா, நீ ஆதங்கப்பட்டு அதிகமா கோவப்படுற. நீ பேசுறத பார்த்து ஜட்ஜுக்கே கோவம் வந்துருச்சு. உன் மேல சட்டப்பூர்வமா ஏதாவது ஆக்ஷன் எடுத்துட்டா அதை பார்க்கிற சக்தி எனக்கு இல்ல ஆதி. என் மனசை இன்னும் அதிகமா நோக்கடிக்க விரும்புறியா? இன்னும் அப்பாவுக்கு அதிகமா டென்ஷன் கொடுக்க விரும்புறியா? இல்ல இல்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்க. நீ வீட்டுக்கு கிளம்பி போ ஆதி.
ஆனா நீங்க எனக்காக ஒண்ணு பண்ணணும். அம்மாவை மட்டும் இந்த கேஸ்ல ஜெயிக்க விட்டுறவே கூடாது டேட். கண்டிப்பா ஜெயிக்க விட்டுறக்கூடாது. நாம ஜெயிக்கணும் டேட்.
நிச்சயமா ஆதி, நான் வாக்கு கொடுக்குறேன், நான் இதுல ஜெயிப்பேன். நீ தைரியமா வீட்டுக்கு போ.
நீங்க கேர்ஃபுல்லா இருங்க dad.
Okay Aadhi, you go home and relax. ஜெயிக்காம விட்டுருவானா இந்த Prem Anand? பார்த்துக்கிட்டே இரு. உங்க அம்மாவை நான் என்னென்ன பண்றேன்னு பார்.